Ammachi vaithiyam. இன்று உங்களுக்கு உடம்புக்கு உஷ்ணமாக இருக்கவங்களுக்கு, இல்லை வந்து சுகர்காரங்க, இவங்கெல்லாமே ஒரு அருமையான சாப்பாடு என்னென்னா அது வெந்தய சாதம். அதை எப்படி செய்வது? அதற்கு முன் நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல ஒரு காப்படி அரிசி எடுத்து ஊற வச்சுக்கோங்க தண்ணியில். பிறகு ஒரு ஐம்பது வெந்தயம் போட்டு அதை வந்து நல்லா வறுத்துக்குங்க. வறுத்து பிறகு அந்த அரிசியோடு ஊற வச்சுருங்க. ஜீரகம் ஒரு மூணு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. பூண்டு ஒரு பத்து பதினஞ்சு பல் போட்டுக்கோங்க. போட்டு அதெல்லாம் போட்டு நல்லா அரிசியை கழுவி இந்த வெந்தயத்தை கழுவி எல்லாம் ஜீரகம் மூணு டீஸ்பூன்னு குக்கரில் எப்போதும் சாப்பாடு வைப்போமே அது மாதிரி இது வந்து ஒன்றுக்கு மூணு வைங்க தண்ணி. ஏன்னா இது வந்து கொஞ்சம் குழவா இருக்கணும், தண்ணி தள தளன்னு இருக்கணும். அதனால் கொஞ்சம் கூடவே ஊற்றிக்கிங்க. எப்போதும் நீங்கள் எப்படி அரிசி வைக்கிறீங்களோ ஒரு அரை டம்ளர் கூட ஊற்றிக்கிங்க. ஊற்றி பிறகு வந்து நம்ம அதை வந்து குக்கரில் போட்டு வெந்தயம் அரிசி போட்டோம். ஜீரகம் மூணு டீஸ்பூன் போட்டு பூண்டு ஒரு பத்து பாஞ்சு பல் முறித்து போட்டுக்கோங்க. போட்டு ஒரு நூறு பால் ஊற்றிக்கிங்க. நூறு பால் ஊற்றி, பால் பிடிக்கிறவங்க ஊற்றிக்கிங்க, பிடிக்காதவங்க பால் ஊற்ற வேணாம். போட்டு தேவைக்கேற்ப உப்பு போட்டு குக்கரை போட்டு மூடி வச்சுருங்க. மூணு விசில் நாலு விசில் விட்டுருங்க. விட்டு எடுத்த பிறகு அதை வந்து எடுக்கையிலே வாசம் கமாலிக்கும். அவ்வளோ சூப்பராக இருக்கும் சாப்பாடு. சாப்பிட அமிர்தம் மாதிரி இருக்கும். அதை சாப்பிட்டு பாருங்கள், பிறகு ரிசல்ட்டை சொல்லுங்கள். இது வந்து குழந்தைங்க பச்சை பிள்ளைங்க முதற்கொண்டு சாப்பிட ஆசைப்படுங்க. வெந்தயம்லாம் கசக்காது, நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.